உடலுக்கு நன்மை தருகிற உணவுகளை மட்டும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா, உங்கள் அறிவுக்கு உட்பட்டு உடலுக்கு எது நன்மை தருகிற அந்த உணவுகளை சாப்பிட வேண்டும். உடலுக்கு தீங்கு தருகிற உணவுகளை நீங்கள் சாப்பிடக்கூடாது. அப்படி நிறைய தீங்கான உணவுன்னு நிறைய இருக்குது. பிஸ்கட்லாம் உடலுக்கு தீங்கானது, அப்போ நீங்கள் அதை சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு நடைமுறை உங்கள் வாழ்க்கையில் இருக்கா? இந்த மாதிரி வழக்கம் உங்கள்கிட்ட இருக்கா? இந்த மாதிரி பழக்க வழக்கம் உங்கள்கிட்ட இருக்கா? அது மாதிரி டீ, காஃபி, வெள்ளைச்சீனி வந்து தீங்கானதுன்னா அதை நீங்கள் குடிக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு உணவு கட்டுப்பாடு உங்கள் அறிவுக்கு தகுந்தாற் போன்று, இப்போ நான் சொல்கிறதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பின்பற்றணுங்கிற அவசியம் இல்லை. ஓ உங்கள் அறிவுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எது சரின்னு படுதோ அந்த மாதிரி ஒரு உணவு கட்டுப்பாடு உங்களுக்கு இருக்கணும். உங்களுக்கு டீ காஃபி பிடிக்குங்கிறக்காக குடிக்கக்கூடாது. அது கேடானது அப்படின்னா நீங்கள் குடிக்கக்கூடாது. டீ காஃபி பிடிக்குங்கிறக்காக அதை குடிச்சிட்டு இருக்கக்கூடாது. அது கேடானதுன்னு உங்கள் அறிவுக்கு தெரியுதில்ல, ஒத்துக்கிறீங்களா, அப்போ நீங்கள் அதை சாப்பிடக்கூடாது. இதுதான் உணவு கட்டுப்பாடு. இப்போ வந்து ஒரு பூந்தி பரோட்டா வந்து உங்களுக்கு பிடிக்கும், ஆனால் அது கேடானது, அதனால நீங்கள் அதை சாப்பிடக்கூடாது. அது உங்களுக்கு பிடிக்குதுங்கிறதுனால சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது. உங்கள் அறிவுக்கு தெரியும் அது கேடானதுன்ட்டு. கேடானதுன்னு தெரிஞ்சும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் சாப்பிட்றீங்கல்ல, அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. அது வந்து கேடானது அப்படின்னா நீங்கள் அதை சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி உணவு கட்டுப்பாடு உங்கள்கிட்ட இருக்கா? உங்கள் அறிவுக்கு தகுந்து இப்போ பரோட்டா சாப்பிட்டா உங்களுக்கு வந்து அது உடல் குடல் புற்றுநோய் வரும் அப்படின்னு உங்கள் அறிவுக்கு தெரியும். தெரிஞ்சு தெரியும் போது அது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி உங்கள் அறிவுக்கு தெரிஞ்சு உங்களுக்கு உடலுக்கு தீங்கான உணவுகள்னு உங்கள் அறிவுக்கு எதெல்லாம் தெரியுதோ அதெல்லாம் நீங்கள் சாப்பிடாம இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கூச்சம்லாம் இருக்காது. உடல் உழைப்பு மேலே அப்போ தான் உங்களுக்கு ஆர்வமே வரும். நடப்பயிர் நடைப்பயிற்சி செய்வதற்கு உங்களுக்கு ஆர்வம் வரும், நடந்து போகிறதுக்கு. இல்லைன்னா வீட்டுக்குள்ளே முடங்கிடுவீங்க. உங்கள் உடம்புக்கு தீங்கான ஒரு உணவுப் பொருள் உங்கள் அறிவுக்கு தெரிஞ்சும் நீங்கள் அதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கூச்சம் வந்துடும். உங்கள் உங்கள் அடை உங்கள் உடம்பே நீங்கள் அழிச்சிக்கிற உணவுகளை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கூச்சம் வந்துடும். நடைபயிற்சிலாம் செய்ய மாட்டீங்க, நடைபயிற்சி செய்ய மாட்டீங்க, உடற்பயிற்சி செய்ய மாட்டீங்க. வெளியே வர்றதுக்கு, வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கே உங்களுக்கு வந்து பிடிக்காது. யாருக்கும் தெரியாமல் வ வீ வந்து வீட்டுக்குள்ளே அந்த மாதிரி ஒரு கூச்ச சுபாவம் வந்துடும். கூச்ச அப்போ உங்களுக்கு ஒரு தைரியம் வரணும் அப்படின்னா, எல்லோரும் ஒரு தலை நிமிர்ந்து நீங்கள் நடக்கணும் அப்படின்னா முதல்ல உங்கள் உடம்புக்கு தீங்கான வேலைகளை நீங்கள் செய்யாதீங்க. இப்போது நல்லா பார்த்தீங்கன்னா இந்த போதைப் பொருள் பயன்படுத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க எப்போவுமே தலைமறைவாக ரகசியமாக இருப்பாங்க, வெளிப்படையாக இருக்க மாட்டாங்க. அப்போ காரணம் என்னென்னா அவங்க உடம்புக்கு தீங்கான வேலைகளை அவங்க செய்கிறாங்க. அது அது மாதிரி நீங்கள் வந்து ஒரு நடைப்பயிற்சி, இப்போ வந்து சுகர் பேஷண்ட்லாம் பாருங்கள், ஏன் அவங்க வந்து நடைப்பயிற்சி செய்கிறாங்க? அவங்க சுகர்ன்றதுனால நடைப்பயிற்சி செய்யலை. சுகர் இருக்கிற எல்லாருமே நடைப்பயிற்சி செய்கிறது கிடையாது. உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிற சர்க்கரை நோயாளிகள் தான் நடைப்பயிற்சி செய்வாங்க. உணவில் கட்டுப்பாடாக இருக்கிறாங்க பாருங்கள். சுகராக அப்போ வந்து வெள்ளைச்சீனி சேர்த்துக்க மாட்டாங்க, இனிப்பான உணவுப் பொருளை சேர்த்துக்க மாட்டாங்க. இப்படி அவங்க வாழ்க்கையில் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறதுனால தான் அப்படி கடைபிடிக்கிற சர்க்கரை நோயாளிகள் ம மட்டும்தான் நடைபயிற்சி செய்வாங்க, ஏதாவது உடற்பயிற்சி செய்வாங்க.
மற்ற சர்க்கரை சில சர்க்கரை நோயாளிகள் எல்லாத்தையுமே சாப்பிட்டு ஒரு மாத்திரையை போட்டுப்பாங்க. அவங்க வந்து நடைபயிற்சி செய்ய மாட்டாங்க. அப்போ நீங்கள் வந்து சர்க்கரை நோயாளியாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. சாதாரணமாக ஆரோக்கியமாக இருந்தால் கூட நீங்கள் நடைபயிற்சி செய்யணும் அப்படின்னா நடைபயிற்சி செய்யணும், நீங்கள் நடக்கணும். அங்கே நடக்கணுங்கிற ஆசை உங்களுக்கு வரணும் அப்படின்னா முதல்ல வந்து உணவில் கட்டுப்பாடு இருக்கணும். உணவில் கட்டுப்பாடு இருந்துட்டாலே உடல் உழைப்பு மேலே ஒரு ஆர்வம் வந்துடும், ஒரு ஆசை வந்துடும். உங்கள் உடம்புக்கு நீங்கள் நல்லது நினைக்கிற அந்த மனப்பான்மை, அதுதான் உணவு கட்டுப்பாடு. தீங்கு நீங்கள் செய்யக்கூடாது. உங்கள் உடம்புக்கு தீங்கு செஞ்சீங்கன்னா உங்களால் உடல் உழைப்பு மேலே உங்களுக்கு ஆர்வம் வராது, நடக்கிறதுல ஆர்வம் வராது, ஓடுறதுல விளையாடுறதுல ஆர்வம் வராது. உங்கள் உடம்புக்கு நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நடக்கிறதுல ஆர்வம் வரும், உடல் உழைப்பு மேலே ஆர்வம் வரும். ஏன்னா உடல் உழைப்பு, நடக்கிறது, ஓடுறது, விளையாடுறது இதெல்லாம் உடலுக்கு நன்மை செய்கிற ஒரு விஷயம். அப்போ உணவில் நீங்கள் நன்மை செய்தால்தான், நன்மை தருகிற உணவுகளை நீங்கள் சாப்பிட்டாதான் அப்புறம் மேற்கொண்டு இன்னும் பிற உடலுக்கு நன்மை தருகிற பல்வேறு நடைமுறைகள் இருக்கிறது, அதையெல்லாம் நீங்கள் செய்வீங்க. உடலுக்கு நன்மை தருகிற பல்வேறு நடைமுறைகள், உடற்பயிற்சி பண்ணுறது, விளையாடுறது, ஆடுறது, பாடுறது, உண்ணா நோன்பு இருக்கிறது, நடைப்பயிற்சி செய்வது, நடந்து செல்வது, ஓடுவது, இப்படி இப்படிப்பட்ட வேலைகள்லாம் உங்களுக்கு ஆர்வம் வரணும்னா முதல்ல உணவுலேருந்து இதெல்லாம் என்னது, எது நடக்கிறது, ஓடுறது, விளையாடுறதெல்லாம் முதல்ல என்னது, அது உங்கள் உடம்புக்கு நல்லது செய்கிறீங்கன்னு அர்த்தம். உடலுக்கு நன்மை தருகிற நடைமுறைகள் நிறைய இருக்குது. அது மேலெல்லாம் உங்களுக்கு ஆர்வம் வரணும் அப்படின்னா இப்போ உடற்பயிற்சி பண்ணுறது, விளையாடுறது, நடக்கிறது, ஓடுறது, உங்கள் உங்கள் துணியை நீங்களே துவைக்கிறது, இப்படி உடலுக்கு நன்மை தருகிற நடைமுறைகள் நிறைய இருக்குது. அப்போ அதெல்லாம் செய்யணும்னா முதல்ல உணவு கட்டுப்பாடு தான் முக்கியம். உணவு கட்டுப்பாட்டிலேருந்து தான் நீங்கள் ஆரம்பிக்கணும். உணவு கட்டுப்பாடு இருந்தால் தான், உணவு கட்டுப்பாடு உங்களுக்கு இல்லைன்னா உங்கள் உடம்புக்கு நீங்கள் எந்த வகையிலுமே நன்மை செய்ய முடியாது. உணவு கட்டு உணவு விஷயத்தில் நீங்கள் உங்கள் உடம்புக்கு நன்மை தருகிற உணவுகளை மட்டும் சாப்பிட்டீங்கன்னா அதன் பிறகு உங்களுக்கு நடைபயிற்சியில் ஆர்வம் வந்துடும், உடல் உழைப்பில் ஆர்வம் வந்துடும், விளையாடுறதுல கூட ஆர்வம் வரும், நீச்சல் அடித்து குளிக்கிறதுல, இப்படி பல்வேறு வகையில் உங்களுக்கு ஆர்வம் வந்துடும்.